ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட எக்ஸாம், அதாவது ஆஃபீஸர்ஸ், மசால்ச்சி, வாட்ச்மேன் இவங்க எல்லாருக்குமே எவ்வளோ கட் ஆஃப் இருந்தால் நீங்கள் நெக்ஸ்ட்டு practical வந்து கன்ஃபார்மாக போகலாம் அப்படின்றத பற்றி தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஹால் டிக்கெட் வந்து யாருக்கெல்லாம் வந்து ஹால் டிக்கெட் வரும், practical exam எப்போ நடக்கும், அதுக்கப்புறம் 70 மார்க் நம்ம practical எடுக்கணும்னா என்னென்ன மாதிரியெல்லாம் வந்து நம்ம பண்ணலாம், எப்படி எப்படியெல்லாம் நடந்துக்கலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க, கட் ஆஃப் இது நான் இவ்வளோ மார்க் எடுத்திருக்கேன், எனக்கு வந்து practical போவேனா, எனக்கு வந்து சான்ஸ் இருக்கா, நான் இந்த ப்ரையாரிட்டி வச்சுருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. அவங்களோட மார்க்கை சொல்லி அவங்க எல்லாத்துக்குமான ஃபைனல் வீடியோ தான் இது. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா கட் ஆஃப் பற்றி நம்ம சேனலில் நிறைய வந்து வீடியோ போட்டிருக்கோம். ஆனால் இருந்துமே வந்து எல்லாருமே கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அவங்களுக்கான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இது பயனுள்ளதாக இருக்கும். கன்ஃபார்ம், அதாவது இந்த மார்க்கு நம்ம வீடியோவில் சொல்கிற இந்த மார்க் இருந்தால் கன்ஃபார்மாக நம்ம வந்து practical போகலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை கண்டிப்பாக பாருங்கள். உங்களுடைய மார்க் என்ன அப்படின்றதையும் நம்ம கமெண்ட் செக்ஷனில் வந்து கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எதனா டவுட் இருந்தால், இதை பற்றின டவுட் எதுனா இருந்தால் கூட கண்டிப்பாக வந்து நான் ரிப்ளை கொடுக்குறேன். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட ஆஃபீஸர்ஸ், மசால்ச்சி, வாட்ச்மேன் இவங்க 3 பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கட் ஆஃப் மார்க் வந்து பொருந்தும். கன்ஃபார்மாக வந்து இந்த மார்க்குக்கு, அதாவது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ஸுமே வந்து நமக்கு கட் ஆஃப் வந்து வேரி ஆகும். அதாவது சில மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான வேக்கன்சி, 6-7 வேக்கன்சி, 10க்குள்ளே தான் வேக்கன்சி இருக்கும். சில மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா நமக்கு 50 இருக்குது, சில மாவட்டங்கள் 30 இருக்குது. அந்த மாதிரி நிறைய மாவட்டங்கள் அதிகமான வேக்கன்சியும் இருக்குது, நிறைய மாவட்டங்களில் கம்மியான வேக்கன்சியும் வந்து இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கம்மியான வேக்கன்சி இருக்க மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா நமக்கு கட் ஆஃப் வந்து அதிகம் இருக்கும். இதே வந்து அதிகமான வேக்கன்சி இருக்க மாவட்டங்கள் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 70லேருந்து ஒரு 90 அபோவ் வந்து எடுத்தவங்கள அனைத்து பேரையுமே வந்து ப்ராக்டிக்கலுக்கு கூப்பிட்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா 90 அபோவ் எடுத்திருக்க மாட்டாங்க. நிறைய பேர் வந்து அதற்கு கீழே தான். ஒரு 500 பேர் ஒரு டிஸ்ட்ரிக்கு கூப்பிட்றாங்கன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 75+ எடுத்தவங்கலேருந்து 90 அபோவ் எடுத்தவங்க வரைக்கும் இருப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கலில் வந்து நம்ம எவ்வளோ மார்க் எடுக்கிறோம், அதுக்கப்புறமா இன்டர்வியூவில் வந்து எவ்வளோ மார்க் இருக்கும், அதோட டோட்டலை வச்சு தான் வந்து நமக்கு ஃபைனல் ரிசல்ட் வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் எக்ஸாம் நிறைய மார்க் எடுத்தவங்க ப்ராக்டிக்கலில் கம்மியாக எடுக்கவும் வாய்ப்பு இருக்குது. ப்ராக்டிக்கலில் வந்து கம்மியான மார்க் எடுத்தவங்க அதிகமாக மார்க் எடுத்தவங்க ரிட்டன் எக்ஸாமில் கம்மியான மார்க் எடுத்தாங்கன்னா நெக்ஸ்ட்டு இன்டர்வியூ போகிறதுக்கும் வந்து சான்ஸ் இருக்குது. ஸோ கம்மியான மார்க் எடுத்தாலுமே வந்து நம்ம கவலைப்பட தேவையில்லை. நம்ம ப்ராக்டிக்கலுக்குள்ளே போயிட்டோம்னா நம்ம practical வந்து ரொம்ப நல்லா பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் நம்ம நெக்ஸ்ட்டு இன்டர்வியூ ப்ராசஸ் வந்து போகலாம். இப்போ ப்ராக்டிக்கலுக்கு எந்த மார்க்குக்கு மேலே நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா போகலாம் அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாக வந்து பார்த்துடலாம். இதில் வந்து நான் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து சொல்கிறது ஜென்ரல் கேட்டகரி. நீங்கள் வந்து எந்த வித கம்யூனிட்டியும் இல்லாமல் வந்து ஜென்ரலாக நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க, கம்யூனிட்டி கீழே நான் வரல, ஜென்ரலாக வந்து நான் அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்ற பட்சத்தில் வித்தவுட் ப்ரையாரிட்டியுமே வந்து எனக்கு எதுவுமே கிடையாது, நான் சும்மா ஜென்ரலில் மட்டும் நான் அப்ளை பண்ணி விட்டுருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஒரு 90 ஆர் 90+ வந்து இருந்தால் தான் வந்து அதற்கு மேலே தான் வந்து நமக்கு practical வந்து கூப்பிட்றதுக்கு சான்ஸ் இருக்குது. இதே வந்து நீங்கள் எதனா கம்யூனிட்டி வைஸ் நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வந்து நமக்கு கட் ஆஃப் வந்து குறையும். ஜென்ரலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து எழுதியிருப்பாங்க, எல்லாருமே வந்து நிறைய அதிகமான பேர் வந்து ஜென்ரலில் எழுதியிருக்கிறதுனால நான் வந்து இதை வந்து சொல்கிறேன். இதில் வந்து ஒரு சில மாவட்டங்கள் அதிகமான வேக்கன்சி இருக்க மாவட்டத்தில் 1-2 மார்க் வேணால் கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்கே தவிர மார்க் வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஜென்ரலில் வந்து வித்து ப்ரையாரிட்டி நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 85, அந்த 85 to 100க்குள்ளே எவ்வளோ மார்க் இருந்தாலுமே வந்து நம்ம ப்ராக்டிக்கலுக்கு கன்ஃபார்மாக வந்து போகலாம். நீங்கள் 85 எடுத்திருக்கீங்க அப்படின்னாலே வந்து ஏதாவது ஒரு ப்ரையாரிட்டி நான் வச்சுருக்கேன், இப்போ எக்ஸாம்பிள் PSTM கூட நான் வச்சுருக்கேன் அப்படின்னா கூட நீங்கள் நெக்ஸ்ட்டு வந்து practical போகிறதுக்கு சான்ஸ் நிறையவே இருக்குது, கன்ஃபார்மாக வந்து போகலாம். இதுலேயே ஜென்ரல் கேட்டகரியில் விடோவாக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் ஒரு 80 மார்க் வந்து நீங்கள் எடுத்திருந்தால் போதும், கன்ஃபார்மாக வந்து நம்ம practical போகலாம். நீங்கள் 80லேருந்து 85, 82, 83 அந்த மாதிரி 80க்கு மேலே உள்ள அனைத்து பேரையுமே வந்து கூப்பிட்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதற்கு மேலே வந்து எவ்வளோ பேர் இருக்காங்களோ அவங்கள ப்ராக்டிக்கலில் வந்து எவ்வளோ மார்க் இருக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் அதுக்கப்புறமா நமக்கு தனியாக இன்டர்வியூ வந்து நடக்கும். 80லேருந்து வந்து எடுப்பாங்க. ஜென்ரலாக இருந்தீங்க அப்படின்னா, ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு 80, 80க்கு மேலே உள்ள 100 வரைக்கும் உள்ள அனைத்து விடோஸையும் வந்து நமக்கு ப்ராக்டிக்கலுக்கு வந்து கூப்பிடுவாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா MBC DC without priority, என்கிட்ட எந்த ப்ரையாரிட்டியும் இல்லை, எனக்கு PSTMமும் கிடையாது, எதுவுமே கிடையாது, நான் வெறும் MBC DC அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க ஒரு 85 மார்க்கு அந்த மாதிரி நீங்கள் எடுத்திருந்தாலே கன்ஃபார்மாக வந்து நம்ம ப்ராக்டிக்கலுக்கு போகலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 82, 83 அந்த மாதிரி எடுத்தவங்களுக்கு கூட எதுவும் ப்ரையாரிட்டி இல்லை அப்படின்ற பட்சத்தில் கூப்பிடலாம். வந்து இதே நீங்கள் ப்ரையாரிட்டி வச்சுருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 80 மார்க் நீங்கள் எடுத்திருந்தாலே போதும், கன்ஃபார்மாக வந்து நம்ம நெக்ஸ்ட்டு ப்ராக்டிக்கலுக்கு போகலாம். ப்ராக்டிக்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு 250 பேர்லேருந்து 300-400 பேர் வர practical வந்து நடத்துவாங்க. இதில் வந்து கன்ஃபார்மாக ஒரு 80 அபோவ் தான் வந்து ப்ராக்டிக்கலுக்கு கூப்பிடுவாங்க. இதே MBC DC widow அப்படியா இருந்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் ஒரு 75 மார்க்கு, 75 மார்க்குக்கு மேலே எடுத்த அனைத்து பேருமே வந்து ப்ராக்டிக்கலுக்கு கூப்பிட்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. கன்ஃபார்மாக வந்து இந்த மார்க்லேருந்து தான் நம்ம நெக்ஸ்ட்டு வந்து ப்ராக்டிக்கலுக்கு வந்து கூப்பிடுவாங்க. இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மாவட்டங்களில் வேக்கன்சி அதிகமாக இருக்கிற மாவட்டம், உங்கள் மாவட்டத்தில் வந்து வேக்கன்சி கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது, 30 வேக்கன்சிக்கு மேலே இருக்குது அப்படின்னா ஒரு 70 மார்க் அந்த மாதிரி நீங்கள் எடுத்திருந்தாலே வந்து ப்ராக்டிக்கல் போகிறதுக்கு நிறையவே வந்து சான்ஸ் இருக்குது. இதே வந்து கம்மியான வேக்கன்சி தான் இருக்குது எங்கள் மாவட்டத்தில் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கன்ஃபார்மாக ஒரு 75 எடுத்திருக்கணும். 75 எடுத்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நெக்ஸ்ட்டு ப்ராக்டிக்கலுக்கு போகலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா BC other than BCM without priority, அதாவது எந்த வித ப்ரையாரிட்டி இல்லை, பிஎஸ்டிஎம் இல்லை, வந்து வேறு எதுவுமே ப்ரையாரிட்டி கிடையாது அப்படின்னா வந்து ஒரு 85 மார்க்குக்கு மேலே இருந்து அவங்க ப்ராக்டிக்கலுக்கு கூப்பிட ஆரம்பிப்பாங்க. நீங்கள் வந்து பிசியாக இருந்தீங்க அப்படின்னா வந்து BC other than BCM with priority, நீங்கள் ஒரு ப்ரையாரிட்டி வச்சுருக்கிறீங்க அப்படின்னா ஒரு 77 மார்க்கு இல்லை ஒரு 75 மார்க்குக்கு மேலே இருந்தே வந்து நம்மளை கூப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. 75 மார்க்குலேருந்து நீங்கள் 80, 80+ நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்து உங்களை வந்து நெக்ஸ்ட்டு ப்ராக்டிக்கல் கூப்பிட்றதுக்கு நிறையவே வந்து சான்ஸ் இருக்குது. இதே BC other than BCM widow, ஏதாவது நீங்கள் விடோவாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு 70 மார்க்லேருந்து நீங்கள் 70 மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னா வந்து கன்ஃபார்மாக நெக்ஸ்ட்டு ப்ராக்டிக்கல் வந்து நீங்கள் போகலாம். இதே வந்து எங்கள் டிஸ்ட்ரிக்டில் வந்து வேக்கன்சிஸ் வந்து அதிகமாக இருக்குது, 50 வேக்கன்சிஸ் இருக்குது, 30 இருக்குது, 40 இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 65 மார்க் அந்த மாதிரி 65 இல்லை 60 அந்த மாதிரி எடுத்திருந்தாலே வந்து கன்ஃபார்மாக கூப்பிட்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா விடோ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் வேறு, அவங்க ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ஸில் வந்து ஒரு சில பேர் வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் 10 பேருக்கு மேலே வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் வந்து வேரி ஆகும். உங்கள் மாவட்டத்தில் உங்களோட மார்க் வந்து அதிகமான மார்க்காக இருந்தால் கண்டிப்பாக வந்து நீங்கள் ப்ராக்டிக்கல் போகலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி எஸ்டி வந்து வித்தவுட் ப்ரையாரிட்டி, எந்த வித ப்ரையாரிட்டியுமே வந்து கிடையாது அப்படின்னா ஒரு 70 78 மார்க்குக்கு மேலே நீங்கள் ஒரு 76 77 நீங்கள் எடுத்திருந்தா கூட வந்து நம்மளை நெக்ஸ்ட்டு ப்ராக்டிக்கல் கன்ஃபார்ம் வந்து போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து ஒரு சில மார்க் வந்து கூடும், இல்லை வந்து குறையும். இதற்கு அதிகமாக 78 மார்க்குக்கு மேலே வந்து போகிறதுக்கு வாய்ப்பில்லை. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 70 எடுத்தவங்களை கூட ஒரு சில மாவட்டங்கள், அதாவது வேக்கன்சி அதிகமாக உள்ள மாவட்டங்களில் ஒரு 70 எடுத்திருந்தா கூட வித்தவுட் ப்ரையாரிட்டி உங்களை கூப்பிட்றதுக்கு வந்து நிறைய சான்ஸ் இருக்குது. ப்ரையாரிட்டி வித்து நீங்கள் தான் ப்ரையாரிட்டி வச்சுருக்கீங்க, பிஎஸ்டிஎம் வச்சுருக்கீங்கன்னா ஒரு 70 மார்க் நீங்கள் எடுத்திருந்தாலே கன்ஃபார்மாக நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ப்ராக்டிக்கல் போகலாம்.
100% வந்து நெக்ஸ்ட்டு வந்து நம்ம practical வந்து போகலாம். இதே எஸ்சி எஸ்டி விடோவாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா ஒரு 68 மார்க்கு, நீங்கள் 68லேருந்து நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்களோ 68லேருந்து 70 அந்த மாதிரி எவ்வளோ மார்க் எடுத்திருந்தாலுமே வந்து நெக்ஸ்ட்டு practical வந்து கன்ஃபார்மாக வந்து 100% வந்து நம்ம போகலாம். இதே வந்து ஒரு சில பேருக்கு வந்து ஒரு 65 மார்க் நீங்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா உங்கள் டிஸ்ட்ரிக்டில் வந்து நீங்கள் தான் அதிக மார்க் எடுத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து practical கூப்பிட்றதுக்கு நிறையவே வந்து சான்ஸ் இருக்குது. ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் வந்து இது போல் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட அதுக்கு தேவையான practical மற்றும் இன்டர்வியூ சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் வந்து நம்ம கொடுத்துட்டே வரோம். கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.